உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கிருஷ்ணரை வணங்கினால் எதிலும் வெற்றி தான் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். அதோடு தர்மத்திற்கு பெயர் போன தர்மர் செய்த தவறு என்ன என்பதை பற்றியும் அறிய இருக்கின்றோம். துரியோதனன் சூதாட்டத்திற்கு பாண்டவர்களை அழைத்த பொழுது தர்மர் மறுத்தாலும் பிறகு சபையில் கர்ணன் பாண்டவர்களை கிண்டல் செய்ய அர்ஜுனன் கோபமாக பேச தேவையில்லாமல் வாக்குவாதம் ஏற்பட்டு விடுமோ என்ற கவலையில் துரியோதனன் சூதுக்கு அழைத்த பிறகு தர்மரும் சூதாட்டம் ஆட தொடங்கினாருங்க. என் சார்பாக என் மாமா சகுனி ஆடுவார் என்றார் துரியோதனன். பாண்டவர்களின் சார்பாக நான் ஆடுவேன் என்றார் தர்மர். யோசிக்காமல் யோசிக்கணும் இல்லையா? எதை செய்வதாக இருந்தாலும் முதலில் யோசித்து தான் செய்ய வேண்டும். ஆனால் தர்மர் யோசிக்கவே இல்லைங்க. சகுனியின் தந்திரத்தால் பாண்டவர்கள் சூதில் தோற்றார்கள். தன்னால் எல்லாம் முடியும் என்று எண்ணினார் தர்மர். அதனால் தான் பெரியவங்க சொல்லுவாங்க, எல்லாமே நான் சாதிச்சிடுவேன் அப்படின்னு நினைக்க கூடாதான். யானைக்கும் அடிசருக்கும் இல்லையா? எப்படி துரியோதனன் தன் மாமன் சகுனி சூதாடுவார் என்று சொன்னாரே, அப்பொழுதே தர்மர் உஷாராகி இருந்து கிருஷ்ணர் எனக்காக வந்து விளையாடுவார் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் தர்மர் அப்படி சொல்லல. ஏன்னா எல்லாமே நம்ம செஞ்சிடலாம். அதனால் தர்மர் கிருஷ்ணரை விளையாட அழைக்கவில்லை. ஒருவேளை தர்மர் என்ன சொல்லியிருக்கணும்? என் சார்பாக கிருஷ்ணர் விளையாடுவார் என்று தர்மர் சொல்லியிருந்தால் நிச்சயம் மாயக்கண்ணன் கௌரவர்களை ஜெயித்திருப்பார். இதை திரௌபதி உணர்ந்ததால் தான் துச்சாதனன் திரௌபதியின் துகில் உரித்தபோது அண்ணனை நினைத்து கோவிந்தா என்று கண்ணனை அழைத்தாள். அதனால் திரௌபதியின் மானம் சபையில் காக்கப்பட்டது. அதே போல போர்க்களத்தில் கிருஷ்ணனால் தான் ஜெயித்தேன் என்று அர்ஜுனனும் கடைசியில் உணர்ந்தான் என்கிறது வில்லி பாரதம். கிருஷ்ண பரமாத்மாவை நம்பினால் நிச்சயம் வெற்றி தாங்க. மனதால் கண்ணனை நினைத்தாலே நன்மைகள் தேடி வரும் என்பதற்கு பக்தர்களின் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை செய்திருக்கிறார் பகவான் கிருஷ்ணன். கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களுக்கு மட்டுமல்லங்க, எவரும் மனதால் நினைத்தாலே போதும், மனித உருவத்தில் நமக்கு உதவிட பகவான் வருவார். இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய Niranjana சேனலை பாருங்கள். என்றும் Niranjana சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.